இது ஒரு ஆணின் காதல் ஏக்கம். இது ஒரு ஆணின் காதல் ஏக்கம். பார்க்கும் இடமெல்லாம் பாவையர் கூட்டமிருந்தும், பார்க்கும் இடமெல்லாம் பாவையர் கூட்டமிருந்தும், பக்கமிருந்து பாசம் காட்ட பாவை ஒருத்தி இல்லையே. தேடித் தேடி வந்தவளும் தேட வைத்துச் சென்று விட்டாள். தேடித் தேடி வந்தவளும் தேட வைத்துச் சென்று விட்டாள். அர்ச்சனை அரிசி கேட்டால் வாக்கரிசி தந்து விட்டாள். தனிமையிலே எத்தனை நாள் தவம் நானு கிடப்பது? தனிமையிலே எத்தனை நாள் தவம் நானு கிடப்பது? தடியோடு போகும் வரையா தனிமையிலே நடப்பது? என்றும் எழுத்தாணி முனையில் கவிஞர் செந்தமிழ்தாசன். தமிழ் எனது மூச்சு, அது இருக்கும் வரை நான் இருப்பேன். நன்றி.